நூற்றி பதினோராவது வகவ கவியரங்கு. பௌர்ணமி தோறும் கவிதை தாகம் தீர்க்கும் வலம்புரி கவிதா வட்டத்தின் நூற்றி பதினோராவது கவியரங்கு நேற்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் மாதம் பன்னிரெண்டாம் திகதி திங்கட்கிழமை காலை பத்து மணிக்கு கத்தாரிலிருந்து இலங்கைக்கு விடுமுறையில் வந்திருக்கும் பிரபல கவிஞர் மெய்யன் நடராஜ் தலைமையில் கொழும்பு பதினொன்று பழைய நகர சபை மண்டபத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றிருந்தது. இக்கவியரங்கில் வகவ தலைவர் என் நஜ்முல் ஹுசைன் நெறிப்படுத்திய நிகழ்வுக்கு ஸ்தாபக உறுப்பினர் சத்திய எழுத்தாளர் எஸ் ஐ நாகூர் கனி முன்னிலையில் வகித்தார். செயலாளர் இளநெஞ்சன் முர்ஷிதின் வரவேற்புரையும் பொருளாளர் ஈல கணேஷ் நன்றியுரையும் வழங்கியிருந்தார். அண்மையில் மறைந்த இலக்கிய ஆளுமை காத்தான்குடி ஃபாத்திமா அவர்களை நினைவு கூர்ந்து மௌன பிரார்த்தனையும் இடம்பெற்றிருந்தது. கவிஞர் மெய்யன் நடராஜன் தலைமையில் இடம்பெற்ற கவியரங்கில் கவிஞர்கள் வெளிமடை ஜஹாங்கீர், ராஜா நித்திலன், கலேவெல ராஜன், நசீர்தீன், வத்தளை என் சிவசண்முகம், சிந்தனை பிரியன் முசம்மில், ஆர் தங்கமணி, வாழைத்தோட்டம் எம் வசீர், அருந்தவம் அருணா, தி ஸ்ரீதரன், இறைஞான கவி ரமீஸ் பீர் முகமது, N P M Tasleem, E Kalainila, Keniya Ameer Ali, Minuwangoda E Sivakumar, Fariha Farooq, A K Ilango, Matale Kamal, Joel Johnson, M P S Bala ஆகியோர் கவிதை பாடியிருந்தனர். சபையை பொறியியலாளர் சு ஜெகதீஸ்வரன், பிறைக்கவி முசம்மில், கவிதா இளங்கோ, தமிழ் பிரியன் Ilango, M R M Muzammil, Amal Pandi, M S M Jinnah போன்றோர் அலங்கரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.